Hey guys, welcome back to my channel Marus update. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா ellu thuvaiyal எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்ப்போம். கடாயில் கருப்பு எள்ளு ஒரு கையளவு எடுத்துக்கிட்டு அதை நம்ம பொன்னிறமாக நல்லா வறுக்கணும். கருப்பு எள்ளை நல்லா வறுத்து தனியாக எடுத்து வச்சாச்சு. இதுக்கு என்னென்ன தேவையான பொருட்கள்னால் தேங்காய், புளி சிறிதளவு, வெள்ளைப்பூடு, கருவேப்பிலை. நான் ஒரு பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. ஒரு மிக்சி ஜாரில் சிறிதளவு புளி, பச்சை மிளகா ஒரு பச்சை மிளகா, தேங்காய் சிறிதளவு, கருவேப்பிலை, பூண்டு ஒரு 8 பல். வறுத்து எடுத்து வச்சுருக்கிற கருப்பு எள்ளையும் நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அவ்வளோதாங்க, சிம்பிள் அண்ட் டேஸ்டியான ellu thuvaiyal நம்ம வீட்டிலையே செஞ்சிடலாம். மிக்சியில் அரைக்கிறத விட அம்மியில் அரைச்சா இன்னும் டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். ellu thuvaiyal சாதத்தோடு சாப்பிட்டாலும் சரி, அப்படி இல்லைன்னா இட்லி, தோசை, சப்பாத்திக்கு வச்சு சாப்பிட்டாலும் கருப்பு எள்ளில் இரும்பு சத்து அதிகம் இருக்கிறதுனால இது உங்களோட ஹீமோக்ளோபின் லெவலை இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். நீங்களும் மறக்காமல் இந்த ரெசிபியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டாடா, பாய்.